உலகெங்கிலும் இருக்கக்கூடிய Suraj Astro Track நேயர்களுக்கு Suraj Astro Track YouTube channel மற்றும் ஸ்கந்த கிருஷ்ணா தாந்திரிக் அண்ட் பூஜா ப்ராடக்ட் சார்பாக பணிவான வணக்கம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் புதன் கிரகத்தினுடைய கர்ம வினைகளை தாங்கி வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதனால் முதலாவதாக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய, அதாவது எட்டாம் வகுப்பு எலிமெண்ட்ரி ஸ்கூல்னு ஒன்று இல்லையா, எட்டாம் வகுப்புக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த பள்ளி குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நோட் புக்கு, பேனா, geometry box, graph sheet, map, சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுடைய சக்திக்கு உட்பட்ட விஷயங்களை வாங்கி கொடுங்க. ஃப்ரீயாக தானமாக வாங்கி கொடுங்க. சரிங்களா? நல்ல ச வசதியோடு இருக்கிறவங்க நடுநிலை பள்ளி, ஆரம்ப பள்ளி, இந்த ஊராட்சி பள்ளிகள் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒருவேளை உணவோ அல்லது இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்களை வாங்கி கொடுக்கறத வந்து கொஞ்சம் ரெகுலராக வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் மான் தலையை வந்து ரெகுலராக பார்க்குறது வந்து நல்லது. சரிங்களா? நீங்கள் பழைய சினிமாலாம் பார்த்தீங்கன்னா வில்லன் வீட்டை பார்த்தீங்கன்னா நிறைய மான் தலை, யானை தலை, கரடி தலை வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பொம்மையாகவே இப்போ வந்து கிடைக்கும். அந்த மாதிரி மான் தலை நீங்கள் பார்க்குறது நல்லது. பின்னி பிணைந்த பாம்புகளுடைய வீடியோஸ் அப்படி இல்லைன்னா அதோடைய ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பின்னி பிணைந்த பாம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய எல்லா கோயில்லையும் வந்து இந்த வில்வ மரத்துக்கு கீழேயோ வேப்ப மரத்துக்கு கீழேயோ வந்து நாகதெய்வங்கள் வந்து இருக்கும். அதை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஒரு நூல் வலை, நூலால் செய்யப்பட்ட வலை வந்து நீங்கள் ஒரு கர்ச்சீஃப் மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி கடையில் ஒரு நெட்டில் வந்து நம்ம பேக்கு, கேரி பேக் இல்லாமல் நெட்டில் வந்து போட்டு கொடுக்குற மாதிரியான ஒரு பேக் வச்சுருக்காங்க. அந்த பேக் கூட வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சூட்சமமான ஒரு தாந்திரிக விஷயந்தான். அதை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். நாதஸ்வரம் வாசிக்கக்கூடியவர்கள், குறிப்பாக கோயிலில் இந்த அபிஷேகம் நடக்கும்போது நாதஸ்வரம் வாசிக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ நீங்கள் போகக்கூடிய நேரத்தில் அவங்க இருந்தாங்கன்னா தானம் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது. வேல் படம் வந்து உங்களுடைய வால்பேப்பராகவோ ஸ்க்ரீன் சேவராகவோ வச்சுக்கோங்க. முருகருடைய வேல். மூங்கில், இந்த வாஸ்து மூங்கில்னு சொல்லுவாங்க, சின்னதாக இவ்வளோ உயரம் தான் வளரும், டேபிள் மேலே வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி மூங்கில், வாஸ்து மூங்கில் செடி வாங்கி வைங்க. கரும்பு நல்லா சாப்பிடுங்க, கரும்பு ஜூஸ் சாப்பிடுங்க, நிறைய பழங்கள் சாப்பிடுங்க. எனக்கு சுகர் இருக்குது அப்படின்றவங்க மஞ்சள் நிறம் இல்லாத பழங்களை சாப்பிடுங்க. குறிப்பாக கொய்யாப்பழம், அந்த மாதிரி சப்போட்டா பழம், அந்த மாதிரியான பழங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். பெண்களுக்கு வளையல் வந்து தானம் கொடுங்க.
தன்வந்திரி சித்தரை வந்து வணங்குவது சிறப்பு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு குளியல் வந்து உங்களுக்கு நல்லதே கொடுக்கும். எங்களுடைய ஸ்கந்தகிருஷ்ணா தாந்திரிக் அண்ட் பூஜா ப்ராடக்ட்ஸில் எல்லா இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் ஸ்பெஷல் சோப்பு இருக்குது. அதில் வந்து அரிசி மாவில் செய்யப்பட்ட சோப்பும் இருக்குது. சரிங்களா? நீங்கள் அதை வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். வெந்தய நீர் குடிக்கிறது நல்லது. வெந்தய கீரை, வெந்தய குழம்பு சாப்பிட்றது நல்லது. அதே போல் எப்போவுமே ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் போட்டு பழகுங்க ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தாக்க நீங்கள் சுடிதார் போடும்போது கொஞ்சம் இது வரைக்கும் வரக்கூடிய ஸ்லீவ் வந்து வச்சுக்கோங்க. அதே போல் கடல் ஆமைகள் பற்றிய வீடியோஸ் பார்க்குறது வந்து ரொம்ப நல்லது. ஸோ தொடர்ந்து இது எல்லாத்தையும் உங்களுடைய லைஃப்பில் வந்து ஒரு லைஃப் ஸ்டைலாக மாற்றிக்கோங்க. பழக்க வழக்கமாக நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் பிறந்த உங்கள் அனைவருக்கும் வாழ்க்கையில் வெற்றிகள் குவியும். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.